வணக்கங்க, நான் Dr.S.R.Arunkumar, Aditya Health Center அவினாசிலேருந்து பேசுகிறேங்க. ஒற்றை தலைவலி இதுதான் இன்றைக்கி டாபிக். ஒற்றை தலைவலியில் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பாக இங்கே வாங்க, 100% க்யூர் உறுதி. எப்படின்னா, இது வரைக்கும் நாங்கள் பார்த்த எந்த கேஸுமே தோத்ததா சரித்திரமே இல்லை ஒற்றை தலைவலியில். ஒற்றை தலைவலி எதனால் வருது இது தெரியாமல் நிறையா பேர் நீங்களாக சுய மருத்துவம் எடுத்து அந்த தலைவலி அப்படின்றதுக்கு நீங்கள் மருந்தை சாப்பிட்டு சாப்பிட்டு அமுத்தி தான் வச்சுருப்பீங்களே தவிர முற்றிலும் குணமாக இருக்காது. இதை நீங்கள் நாள்பட நாள்பட விட விட என்ன ஆகும்னா, ஒற்றை சைடு தலைவலி அதிகமாகி அதிகமாகி தலைவலி வர்றப்பெல்லாம் வாந்தி வந்து வாந்தி வந்து மயக்கம் போட்டு விழுந்து காது நரம்பு பாதிக்கிற மீனியாஸ் டிசீஸ் வரைக்கும் கொண்டு போய் விடுற அளவுக்குலாம் பாதிப்புகள் ஏற்பட்ட கேசஸ் எல்லாத்தையும் நாங்கள் முற்றிலும் குணமாக்கி தான் கொடுத்துருக்கோமே தவிர இது வரைக்கும் ஒற்றை சைடு தலைவலிக்கு தீர்வு இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிற ஆளுகள் எல்லாருமே வர வேண்டிய ஒரு இடம் ஆதித்யா ஹெல்த் சென்டர். என்னை வந்து பாருங்கள், 100% க்யூர் பண்ணி தர்றேன்.